இது பதினஞ்சு ரூபாங்க.
ஆ
கொடியாடு எல்லாம் கொடியாடு தான் எல்லாமே.
ஆ அந்த சின்ன ஆடுலண்ணா
ஆறரைங்க, ஒரு ஆறரை.
ஆறு ஆறரை
வாசியில் இன்னைக்கு ஆட்டு சந்தை கம்மியாக இருக்குது இந்த லைனில்.
ஆ
குட்டிங்கெல்லாம் வந்து ஒரு குட்டியை எடுத்தோம்னாவே ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க, பால் குடிக்கிற குட்டியை கூட.
ஆ
வியாபாரி வந்தால் ஏமாந்து போகிறாங்க.
ஆ நல்ல ஆடு வாங்கணும்னா.
ஒரு மாதம் வந்தால் நல்லா இருக்கும். ஆமாம், ஆடு வாங்கணும்னா.
ரெண்டு மாதம் குட்டி சார்.
ஆ ஸோ கடைசியாக எவ்வளோ வந்தால் தருவீங்க?
ஒரு மூணாயிரம் வந்தால் கொடுத்துருவோம்.
மூவாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. இன்னைக்கு எப்படி வியாபாரம்லாம் இன்னைக்கு எப்படி இருக்குண்ணா? விலைவாசிலாம் விலைவாசிலாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலைவாசியில் அதிகமாக தான் சார் இருக்குது.
அதிகமாக தான் இருக்கு. வணக்கம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேப்பூர் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். போன மாதம் பொங்கல் முடிஞ்சு இந்த வேப்பூர் சந்தைக்கு வந்தோம். இன்னைக்கு இந்த பிப்ரவரி மாதம் இன்னைக்கு ரெண்டாம் தேதி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த சந்தைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு ஆட்டு நிலவரங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து போய் தெரிஞ்சுக்கலாம். கடந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் முடிஞ்சதுனால விலையேற்றம் அதிகமாகவே இருந்துச்சு. ஆனால் இந்த பிப்ரவரி ரெண்டாம் தேதி இன்னைக்கு எப்படி விலைவாசி இருக்குது அப்படிங்கிறத நம்ம போய் வீடியோக்குள்ளே தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா அந்த ஆடு அந்த கிடா எவ்வளோங்க ஐயா? இல்லை அந்த கிடா எவ்வளோங்க ரேட்டு? பாஞ்சு ரூபா. இந்த வெள்ளை அந்த இதுங்க ஐயா? இது என்ன? மூணு மூணுமே பதினஞ்சாயிரம் சராசரியா. இந்த பொட்டாடு பதிமூணுங்க, பதிமூன்றரை. ஐயா உங்க பேருங்க ஐயா?
என் பேர் சாரங்கபாணிங்க.
எங்கேருந்து வரீங்க?
எலாசர கோட்டையிலேருந்து வரேங்க.
வியாபாரிங்களா ஐயா நீங்க?
ஆமாம், ஆட்டோ பாருங்க.
என்ன ஐயா இன்னைக்கு விற்க வந்துறீங்க வாங்க வந்துறீங்களா ஐயா?
நாங்கள் வாங்கி கை மாத்துற ஆளுங்க.
வாங்கி கை மாத்துறீங்க. என்ன கொண்டு வந்துறீங்க இன்னைக்கு?
ஆமாங்க. இதுக்கு ஒரு மூணு குட்டி வாங்கணுங்க, இன்னும் விற்கலைங்க.
ஆ என்ன ரேட்டு இது?
இது பத்து ரூபா சொன்னுங்க.
பத்து ரூபா.
ம்.
எல்லாம் எத்தனை மாதத்துக்கு குட்டிங்க ஐயா இது?
இது மூணு மாதத்து குட்டிங்க.
கடைசியாக எவ்வளோ வந்தால் தருவீங்க?
ஓ,
கடைசியாக எவ்வளோ வந்தால் தருவீங்க?
வந்தப்போ ஒரு ஒம்பது ரூபா வந்தால், ஒம்பது ரூபா ஒம்பது ரூபா வந்தால் விற்போங்க.
ஆ கெடா குட்டிங்களா கொரா குட்டிங்களா?
எல்லாம் குறை குட்டிங்க.
எல்லாம் கொரா குட்டி.
ஆமாம்.
என்ன நாட்டாடுங்களா?
ஓ,
நாட்டாடுங்களா கொடியாடுங்களா?
நாட்டாடு.
நாட்டாடு. உங்க பேர் என்ன?
என் பேர் ராஜ்குமாருங்க.
எங்கேருந்து வரீங்க?
ஆ கருவலிங்க.
வியாபாரிங்களா நீங்க?
வியாபாரிலாம் இல்லை, நான் விவசாயி தான்.
விவசாயி தான். இப்போ எடுத்து வந்து விற்க வந்துறீங்க ஆடு.
ஆமாம், விற்க வந்திருக்கோம்.
என்னென்ன ஆடுன்னு வச்சுருக்கீங்க?
இதெல்லாம் கொடியாடு தாங்க எல்லாமே, விற்கிற ஆடு தான்.
எல்லாம் கொடியாடு. இதெல்லாமே விற்கிற ஆடு தான். மொத்தம் எத்தனை ஆடுன்னு கொண்டு வந்தீங்க?
மொத்தம் பன்னெண்டு ஆடு கொண்டு வந்தோங்க.
பன்னெண்டு ஆடு.
நாலு ஆடு கெடா வித்தாச்சு.
ஆ என்னென்ன ரேட்டு இது எல்லாமே?
அது ஆறு ஐநூறுன்னு ஒரு ஒரு கெடா விற்றுருக்கு.
ஆ இப்போ இந்த இந்த ஆடெல்லாம் இந்த பெரிய ஆடா இருக்குல்ல, இதெல்லாம் எவ்வளோ ரேட்டு?
இது பதினஞ்சு ரூபாங்க கொடியாடு.
ஆ
எல்லாம் கொடியாடு தான் எல்லாமே.
ஆ அந்த சின்ன ஆடுலாங்கண்ணா?
ஒரு ஆறு ஆறரை.
ஆறரைங்க. ஒரு ஆறரை
ஆ
ஒரு ஆடு.
எல்லாம் கொரா குட்டிங்களா?
ஆ எல்லாம் குறா குட்டி தாங்க, எல்லாம் குறா குட்டி தான்.
எல்லாம் கொரா குட்டி தான். ஸோ வளர்ப்புக்கு நல்லா இருக்கும்.
ஆ வளர்ப்பு நல்லா இருக்குங்க. எல்லாம் ஒரிஜினல் இது கொடி எல்லாமே.
ஆ ஆ இப்போ இந்த பெரிய ஆட்டெல்லாம் வந்து எத்தனை குட்டி போடுங்க?
ரெண்டு ரெண்டு ஒரு வேலைக்கு ரெண்டு மூணு போடும்.
ரெண்டு மூணு போடும். இப்போ வீட்டில் இருக்கும்போது எத்தனை டைம் போ எத்தனை குட்டி போட்டுச்சு?
ரெண்டு வாட்டி போட்டுருங்க.
ஆ ஆ
மூணாவது பக்கம் ஒரு பக்கம் வந்து ரெண்டாவது குட்டி, ரெண்டாவது பக்கம் ரெண்டு குட்டி போட்டுருக்கு.
ஆ
இது அதான் அதோட குட்டி, இது ரெண்டும்.
இது ரெண்டும். Okay okay. அந்த பெரிய ஆட்டோட குட்டி தான் இது ரெண்டும்.
ஆமாம், இது ரெண்டும்
Okay okay okay. So இது வரைக்கும் எத்தனை போகும், எத்தனை டைம் அந்த குட்டி போட்டுதுண்ணா? ரெண்டு ரெண்டு குட்டி போட்டுதா, மூணு குட்டி போட்டுதா?
ரெண்டு ரெண்டு குட்டியே போட்டுருக்குங்க.
ரெண்டு ரெண்டு குட்டி தான் போட்டிருக்கு, மூணு குட்டி போடல இது வரைக்கும்.
ஆ மூணு குட்டி போடலாம்.
சரி, ஓகே ஓகே ஓகே. இப்போ கடைசியாக அந்த பெரிய ஆடு வந்துன்னா எவ்வளோ தருவீங்க ரேட்டு?
பதினாலு ரூபான்னு கொடுப்போங்க.
பதினாலு ரூபா.
பதினாலு ரூபா.
இந்த சின்ன ஆடு?
சின்ன ஆடுக்கு வந்து இது இதாங்க ரெண்டுங்களா பதினேழு ரூபா சொல்லிருக்காங்க.
ஆ பதினேழு.
ரெண்டு பொட்டு ரெண்டு ஆடும் பதினேழு.
ரெண்டு பதினேழு. சரி சரி சரி. எவ்வளோ கேட்குறாங்க சந்தையில் இன்னைக்கு?
என்ன
சந்தையில் இன்னைக்கு எவ்வளோ கேட்குறாங்க?
சந்தையில் கேட்கறது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ஆ
முன்ன பின்ன ஆயிரம் ரூபா கிடைக்குது, ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்குது ஒரு ஆடு மேலே, அவ்வளோதான் கிடைக்குது.
சரி சரி,
நம்ம மேய்ச்சதுக்கு இருக்கும்.
ஓகே. அண்ணா உங்கள் பேர் என்ன?
என் பேர் சந்திரசேகர், நாங்கூர்லேருந்து வரோங்க.
எங்கேருந்து வரீங்க? ஆடு வாங்க வந்தீங்களாண்ணா?
ஆமாண்ணா, வளர்ப்பு குட்டி வேணா விலைவாசிலாம் இன்னைக்கு ஆட்டு சந்தை கம்மியாக இருக்குது இந்த லைனில்.
விலைவாசிலாம் இன்னைக்கு எப்படின்னு இருக்கு? விலைவாசிலாம் எப்படி இருக்கு? ஆ
குட்டிங்கெல்லாம் வந்து ஒரு குட்டியை எடுத்தோம்னாவே ரெண்டாயிரம் ரூபா சொல்கிறாங்க, பால் குடிக்கிற குட்டியை கூட.
ஆ ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
நம்பர் ஐயம்பெருமாள்,
எங்கேருந்து வரீங்க?
மங்களூர்.
மங்களூர்லேருந்து வரீங்க.
ஆமாம், வியாபாரி தான்.
வியாபாரிங்களா நீங்க? ஆ ஆடு வாங்குறது வந்தீங்களா இதை விற்கிறது வாங்க?
ஆடு வாங்கி போயிடுச்சு.
ஆடு வாங்கிட்டு போயாச்சு.
ஆமாம்,
இப்போ சந்தை நம்ம ஆடு ஆடு வாங்கணும்னா எந்த டைமுங்க வரணுங்க?
இங்கே எந்த டைம்னா விடியால நாலு மணிக்கு தான் வரணும்.
நாலு மணிக்கெல்லாம் இருக்கணும்.
ஆமாம்
ஆனால் விடிய விடிய நடக்கல சந்தை?
ஆமாம், வெடி வெடி லாபம் இல்லைங்க, சந்தை சரியில்லை.
ஆ இன்னைக்கு சந்தை ஒன்றும் சரியில்லை.
ஆமாம், விலைவாசி வியாபாரி வந்தால் ஏமாந்து போகிறாங்க.
ஆ விலைவாசிலாம் எப்படிங்க இருக்கு? ஆ ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை.
ஆமாம்.
எவ்வளோண்ணா குட்டி இது? குட்டியில் எவ்வளோண்ணா? ஆ நாலரை. எவ்வளோங்க இதெல்லாம்? ஆட்டுக்குட்டியில் எவ்வளோ எவ்வளோ ரேட்டுன்னு சொன்னேன். எவ்வளோ எவ்வளோ விலை எவ்வளோ?
மூணு ரூபா மூணே காலு.
மூணு ரூபா மூணே காலா? சரி சரி. அண்ணா உங்கள் பேர்?
வெங்கடேசன்.
எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் வந்துட்டு எலவனசூர் கோட்டைண்ணா.
வியாபாரிங்களா நீங்கள்?
ஆமாங்க.
இப்போ ஆடு வாங்கி விற்கிற மாதிரியா இல்லை வாங்கி விற்க வாங்கி வந்து விற்கிறதுக்கு வந்துடுறீங்க?
ஆமாம், வாங்கி தானே விற்போம். ஆ,
இப்போ இன்னைக்கு என்ன குட்டி எடுத்து வந்துடுறீங்களாண்ணே?
இது நாலு குட்டி எடுத்து வந்துருக்கண்ணே.
என்னென்ன ரேட்டு இதெல்லாம்?
ஒன்று ஒன்று வந்துட்டு மூணாயிரத்தில் வாங்கியிருக்கிறேண்ணே.
ஒன்று ஒன்று மூவாயிரம்.
ஆமாண்ணே, கெடா குட்டி.
ஆ எல்லாமே கெடா குட்டி.
ஆ,
எத்தனை மாதம் குட்டிண்ணே இதெல்லாம்?
இதெல்லாம் வந்துட்டு ஒரு அஞ்சு மாதத்துக்கு குட்டி.
ஆ நாட்டாடுங்களா கொடியாடுங்களா இது?
இது நாட்டாடு தானே.
நாட்டாடு தான்.
ஆமாம்,
ஆ, எல்லாமே சராசரியாக மூவாயிரம்.
ஆமாண்ணா. மூணு ஆறு ஒம்பது பன்னெண்டாயிரம்.
கடைசியாக எவ்வளோ தருவீங்கண்ணா? நாலு வாங்குற மாதிரி இருந்ததுன்னா
பன்னெண்டாயிரம் வந்தால் கொடுத்துருவோண்ணா, அவ்வளோதானே.
பன்னெண்டாயிரம். அதுக்கு ஒரு குறைய மாட்டீங்க.
ஆமாண்ணா. ஆமாம், அது கம்மி இல்லைண்ணே.
ஆ
பத்து ரூபாய்க்கு கேட்குறாங்க, தரல.
ஆ பத்து ரூபாய் தான் கேட்குறாங்க.
ஆமாம், பத்தாயிரத்துக்கு தான் கேட்குறாங்க.
ஸோ இன்றைக்கி விலைவாசிலாம் எப்படி இருக்குது இந்த மாதம்?
விலைவாசி கொஞ்சம் இப்போ கொஞ்சம் முன்னைக்கு இப்போ பரவாயில்லண்ணே.
பரவாயில்ல.
அப்புறம்
ஆ அண்ணா உங்கள் பேர்?
சுரேந்திரன்.
எங்கேருந்து வரீங்க?
கோட்டையிலேருந்து வரோம். எவனாசன் கோட்டை.
கோட்டையிலேருந்து. வியாபாரிங்களா நீங்கள்?
ஆ, வியாபாரம்
வியாபாரிங்களா? இப்போ விற்க வந்துரு, ஆடு வாங்கிட்டு வந்து விற்க வந்துருக்கீங்களா இல்லை வாங்க விற்க வந்து?
விற்க வந்திருக்கோம், வாங்கி விற்க வந்திருக்கோம். வியாபாரம் தான்.
சரி சரி. என்னென்ன வச்சுருக்கீங்க நீங்கள்?
ஆ, செம்மறியாடு, செம்மறியாடு, வெள்ளாடு எல்லாமே கொண்டு வந்துருக்கோம்.
ஆடு என்னென்ன கொண்டு வந்துறீங்க? ஆ எல்லாமே கொண்டு வந்தீங்க. இப்போ கையில் என்ன அதெல்லாம் விற்றுட்டீங்க?
ஆ, வித்தாச்சு. இது ரெண்டு தான் இருக்குது.
குட்டி மட்டும் வச்சுருக்கீங்க இப்போக்கி.
குட்டி மட்டும் வச்சிருக்கோம். ஆமாம் ஆமாம்.
ஆ எவ்வளோ அந்த குட்டி?
மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
மூவாயிரத்தி ஐநூறு ஜோடி.
மூவாயிரத்தி ஐநூறு.
என்ன கெட்டியறீங்களா? கா
ரெண்டு பொ பொண்ணு தான்.
சரி சரி சரிங்க. புறா குட்டி, பொ பொட்டாடு. சரி சரி சரிங்க.
ம்,
எத்தனை மாதத்து குட்டின்னு அது?
ரெண்டு மாதத்து குட்டி சார்.
ஆ ஸோ கடைசியாக எவ்வளோ வந்தால் தருவீங்க?
ஒரு மூணாயிரம் வந்தால் கொடுத்துருவோம்.
மூவாயிரம் வந்தால் கொடுத்துருவீங்க. இன்னைக்கு எப்படி வியாபாரம்லாம் இன்னைக்கு எப்படி இருக்குண்ணா? விலைவாசிலாம் விலைவாசிலாம் எப்படி இருக்கு இன்னைக்கு?
விலைவாசியில் அதிகமாக தான் சார் இருக்குது, அதிகமாக தான் இருக்குது.
அதிகமாக தான் இருக்கு இன்னைக்கு,
அதுக்கு தகுந்த மாதிரி இதனுடைய விலை ஏறுது வந்துட்டு என்ன பண்ணுறது?
ஏறுது. ஏன்னா உங்க பேருங்க ஐயா?
நாராயணா.
எங்கேருந்து வரீங்க?
நான் செருமாளத்துலேருந்து வரோம்.
வியாபாரிங்களா ஐயா நீங்க?
வியாபாரி தான்.
ஆ ஆடு விற்கிறது வந்தீங்களா வாங்கிட்டு வந்தீங்களா ஐயா?
விற்கிறதுக்கு வந்தோம்.
விற்க தான் வந்தீங்க. எத்தனை ஆடியா கொண்டு வந்தீங்க?
நான் ஒரு பத்தாடு கொண்டாந்தோம்.
பத்து ஆடு கொண்டு வந்தீங்க. வித்தாச்சுங்களா?
வித்தாச்சு, இன்னும் ஒரு நாலு இருக்குது.
என்ன இங்க ரேட்டு இது?
ஆ ஏடாப்பா நீ அப்படி சொல்லு, திருட போன.
என்ன ரேட்டுங்க இது?
நாலே காலில் சொன்னா, நாலே காலில் சொன்னோம்.
ஆறே காலு, நாலே கால். கடைசியா எவ்வளோ வந்து எவ்வளோ ரேட்டு தருவீங்க கடைசியா?
அதான் ஒரு மூணே முக்கால்னா கொடுப்பேன்.
மூணே முக்காவுக்கு. இதெல்லாம் எத்தனை மாசத்துக்கு குட்டிங்க ஐயா இது?
இது நான் நாலு மாதத்துக்கு குட்டி.
ஆ ஆறு மாசத்துக்கு குட்டி இருக்கும்.
ஏழுமலை.
எங்க இருந்து வரீங்க?
கோட்டையிலேருந்து வரோம்.
வியாபாரிங்களா நீங்க?
ஆ ஆமாம்.
இப்போ ஆடு வாங்குறது வந்தீங்களா இல்லை வாங்கிட்டு வந்து விற்கிறதுங்களா?
வா வாங்குறது விற்கிறது ரெண்டுமே.
வாங்குறது விற்கிறது என்ன?
ம்
இன்னைக்கு இப்போ என்ன ஆடு கொண்டு வந்தீங்களா விற்கிறதுக்கு?
ஆடு ஆ கொண்டு வந்தோம்.
எத்தனை அண்ணா கொண்டு வந்தீங்க?
ஒரு அஞ்சு ஆடு கொண்டு வந்தோம்.
அஞ்சு ஆடு கொண்டு வந்தீங்க. எத்தனை விற்றீங்க, எத்தனை வச்சிருக்கீங்க?
அது வச்சிருக்கிறோம். இப்போ விலை பேசிட்டு இருக்கிறோம்.
ஆ எவ்வளோண்ணா ரேட்டு இதெல்லாம்?
ம் சொல்லு விலை சொல்லு தலைவரே. பாஞ்சு ரூபா சொன்னாங்க. பதி பதிமூணு ரூபா இருந்தால் விட்டுருவோம்.
இந்த கடை எவ்வளோண்ணா இது? இந்த கடை எவ்வளோ?
ஆ கெடா குட்டி கெடா குட்டி
அதான் இது எவ்வளோ? பதிமூணுங்களா?
பதினஞ்சாயிரம் பதினஞ்சாயிரம் சொன்னா பதிமூணு ரூபா தான் விட்டுருவோம்.
பதிமூணு ரூபா தான் கொடுத்துருவீங்க. எவ்வளோக்கெல்லாம் கேட்குறாங்க?
நல்லா பன்னெண்டு ரூபா கேட்குறாங்க.
பன்னெண்டு ரூபா கேட்குறாங்க. அது பொட்டாடுங்களா?
இது பொட்டாடு ஏழு ரூபா சொன்னாங்க.
இது என்னென்ன ரேட்டு? ஏழு ரூபா. எவ்வளோ வந்தால் தருவீங்க?
ஒரு அஞ்சு ரூபா வந்தால் விட்டுருவோம்.
சென்னைங்களா குட்டி ஆடு?
ரெண்டு ரெண்டு குட்டி தான்.
சென்னைங்களான்னு கேட்டேன். சென்னை இல்லை.
சென்னையில் பாலாடு.
எல்லாம் எத்தனை மாசத்துக்கு கடைண்ணா இது? ஒரு வருஷத்துக்கு கடை. இது சின்ன, இந்த சின்னதா இருக்கிறதெல்லாம்?
இது அவ்வளோதான் வளரும் வளரும். இது தலையாடு.
ஆ சார் கடைசியாக எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க மூணுத்தையும்? கடைசியாக மூணுத்தையும் எவ்வளோ ரேட் வந்தால் கொடுப்பீங்க?
இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு தான் கொடுத்துருவோம்.
இருபத்தி மூணு. இப்போ தனியாக இது இந்த கடை மட்டும் வாங்கணும்னா எவ்வளோ வரும்?
இதுதான் எட்டு ரூபா வரும்.
ஆ ஆ எட்டு ரூபா.
எட்டு ரூபா.
அண்ணா உங்கள் பேர் என்ன?
ஆ கணேசன்.
உங்கள் பேர் என்ன? எங்கேருந்து வரீங்க?
வேப்பூரில் பேருந்து.
வியாபாரிங்களா நீங்கள்?
ஆ ஆ வியாபாரி.
வியாபாரிங்களா? ஆ ஆடு இப்போ வாங்கிறது வந்துறீங்களா இல்லை விற்கிறது வந்தீங்க?
ஆடு வாங்குறது ஒன்று.
வாங்கிறது வந்துறீங்க. என்ன ரேட்டு இன்னைக்கெல்லாம் போகுது எப்படி?
இன்னைக்கெல்லாம் ரேட்டு பதிமூணு பதினாலு ஆட்டுக்கு தகுந்தபடி.
ஆ
நல்லா குட்டி தான் இடம் இருந்தால் பதினஞ்சு பதினாறு.
ஆ விலைவாசியில் எப்படி இருக்கு நீ இந்த வேப்பூர் சந்தை?
விலைவாசிலாம் கொஞ்சம் கூட்டி தான் இருக்குது.
கூடி தான் இருக்கு இன்னைக்கு.
ஆமாம்,
ஆ எப்போ இப்போ நம்ம வீட்டுக்கு ஆடு வாங்கினா எப்போ விலை குறையும்?
வீட்டுக்கு வாங்குவோம், விவசாயிக்கு வாங்கி கொடுப்போம், எல்லாம் பண்ணுவோம்.
ஏ எப்போ விலை குறையும் இதெல்லாம்?
இதெல்லாம் குறையிறது வாய்ப்பு அவ்வளோ இனிமேல்ட்டு கிடையாது.
ஆ ஆ
குறைஞ்சது இந்த ரெண்டு மாதத்துக்கு முன்னே குறைஞ்சது. இனிமேலாம் குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
சரி
இனிமேல் அடுத்த கார்த்திகை வரலையும் குறையிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
வருது. அண்ணா, உங்கள் பேர்?
பேரு ஆர் செந்தில்னு, தேனி மாவட்டம்.
எங்கேருந்து வரீங்க? தேனி மாவட்டத்துலேருந்து வரீங்க.
ஆமாண்ணே, வாரம் வாரம் வேப்பூர் சந்தை வாரம்.
வாரம் வாரம் வேப்பூர் சந்தை வந்துடுவீங்க. ஆ இன்னைக்கு சந்தை நிலவரம்லாம் எப்படின்னு இருக்கு?
இன்னைக்கு சந்தை வாரம் வந்து கொஞ்சம் சீப் அண்ட் பெஸ்ட் தானே.
ஆ இப்போ இந்த பொங்கல் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா
இன்னைக்கு வந்து நாலாயிரம் ஆடு வந்து இன்னைக்கு ஒரு மூவாயிரத்தி எட்நூறுவாய்க்கு கொடுத்துருக்காங்கண்ணா.
மூவாயிரத்தி எண்ணூறுரூவா கொடுத்துருங்க.
ஆட்டுக்கு இரநூறுவா குறைச்சி கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆ எவ்வளோக்கு நாடு வாங்கியிருப்பீங்க?
என்னண்ணே, நான் வந்து ஒரு மூணே முக்கால் லட்ச ரூபாய்க்கு ஆடு வாங்கியிருக்கேன் வாங்கியிருக்கேன்.
மூணே முக்கால் லட்ச ரூபாய் வாங்கியிருக்கீங்க. ஆ எவ்வளோ ரேட்டு?
என்னண்ணா இது ரெண்டு வந்து பதினோரு ரூபாண்ணா.
ரெண்டு பதினோரு ரூபா.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
பதினோரு ரூபாங்கிறது ரொம்ப சீப்பு தான்.
இது பின்ன இங்க மாட்டி விட்டுருக்காங்கப்பா, நீ என்ன பேசிக்கிருக்க? என்ன மாட்டி விட்டுருக்க?
ஐயா உங்கள் பேருங்க ஐயா?
கோவிந்தன்.
எங்கேருந்து வரீங்க?
எங்கள் மடப்பட்டு.
மடப்பட்ட வியாபாரிங்களா ஐயா நீங்கள்?
இல்லை, வாங்கிட்டு வந்து விற்கிறது தான்.
வாங்கிட்டு வந்து விற்கிறது தான். என்ன ஆடு கொண்டு வந்தீங்க இன்னைக்கு?
ரெண்டாயிரம் தான் கொண்டு வந்தோம், விற்கல இன்னும்.
ஆ கொட்டாடுங்களா ஐயா ரெண்டும்?
ரெண்டு பொட்டை.
என்ன ஐயா ரேட்டு?
ஏதோ பதிமூணு ரூபா சொன்னால் அதெல்லாம் கம்மியாக கேட்குறாங்க.
ரெண்டு ஆடு பதிமூணுங்களா? ரெண்டு சனியாக இருக்குங்களா?
ஆ, சென்னையாடு தான்.
ஆ சனை.
இது ஆறு பல்லு.
எத்தனை பல்லு அது?
இது ஆறு பல்லு.
ஆறு பல்லு.
ஆ, சேர்ந்து போச்சு.
அது சேர்ந்துச்சு. ஆ அஞ்சரை. இந்த குட்டிலாம் மூணு குட்டி ஒம்பது ரூபா. இந்த ஆடு என்னங்க ரேட் அது? எவ்வளோங்க ரேட் இது? ஆறு ரூபாய்ங்களா? பேர் என்ன?
கோவிந்தசாமி.
எங்கே தானே வரீங்க?
நாங்கள் கம்மாபுரம் தேவங்குடி.
கம்மாபுரம், சேத்தியத்தோப்பு கம்மாபுரத்துலேருந்து வரீங்க.
ஆமாம்
வியாபாரிங்களா நீங்கள்?
ஆமாண்ணா, வாங்கிருக்கோம்.
வியாபாரி. ஆடு விற்கதே வந்துறீங்க.
விற்க தானே வந்திருக்கோம்.
என்னென்ன ரேட்டு இதெல்லாம்?
இதெல்லாம் அஞ்சு ரூபா கருண்ணா ஒரு ஒரு ஆடு.
ஒரு ஒரு ஆடு அஞ்சாயிரம் சராசரி எல்லாம் அஞ்சாயிரம்.
ஆமாண்ணா. ஆமாம்.
ஆ இந்த குட்டியோட இந்த ஆடுண்ணா?
இந்த குட்டோட வாங்கினா ஒம்பதனாயிரம்ண்ணா.
இந்த ரெண்டு குட்டி இந்த ஆடு ஒன்பதாயிரம்.
ஆ ஒம்பதனாயிரம்.
எத்தனை மாசத்து குட்டின்னு அது?
இது வந்து ஒரு ரெண்டு மாதத்துக்கு குட்டி இருக்கும்ண்ணா. இதெல்லாம் ஒரு மாதத்துக்கு குட்டி இருக்கும்ண்ணா.
ஒரு மாசத்து குட்டி.
ஒரு மாதத்துக்கு குட்டி இருக்கும்.
பல்லு எத்தனை பல்லு அது?
ஆறு பல்லுண்ணா.
ஆறு பல்லு. பேருங்க ஐயா?
துரைசாமி.
எங்கேருந்து வரீங்க?
காட்டு மேலே இருந்து
ஆ விவசாயிங்களா ஏதிங்க? வாங்க, விவசாயி தான்.
விவசாயி தான்ப்பா.
ஆடு வாங்க வந்தீங்க.
ஆடு வாங்க வந்தோம்ப்பா.
என்ன ரேட்டு இன்னைக்கு ஆடுலாம்?
இன்னைக்கெல்லாம் வந்து
பத்து பாஞ்சு ரூபா பன்னெண்டு ரூபா விற்கும்.
இது என்ன கொடியாடுங்களா அது?
இது கொடியாடு தான்ப்பா.
என்ன ரேட்டுங்க அது?
இது பன்னெண்டு ரூபா.
பன்னெண்டு ரூபா.
ஆமாம்.
சென்னைங்களா?
ஆ சேனதான்ப்பா.
பல்லுலாம் எப்படிங்க ஐயா அது?
பல்லு நாலு பல்லு.
நாலு பல்லு.
அப்புறம்
ஆ, நாலு பல்லுனா இப்போ ஏழாடு தான் இப்போ.
ஆமாம், ஏழாடு தான்ப்பா.
ஆ, பிப்ரவரி ரெண்டாம் தேதி வேப்பூர் சந்தை எப்படி இருக்குன்னா, இப்போ வந்து விவசாயி வந்து விற்க வந்தாங்கன்னா வியாபாரிகள் எல்லாமே அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாக கேட்குறாங்க. அதே போல் வியாபாரி ஆடு வந்து வாங்கிட்டு வந்து இங்கே விற்கிறாங்கன்னா விலைவாசி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அதிகத்தில் விற்கிறாங்க. அதனால் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இங்கே விவசாயி விற்கக்கூடிய விவசாயிகள்கிட்ட நீங்கள் இன்றைக்கி ஆடு வாங்கலாம். அந்த இதில் தான் இருக்குது. நீங்கள் வீட்டுக்கெல்லாம் ஆடு வாங்கணும்னா இன்னும் ஒரு ரெண்டு மாதம் கழித்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து விலை கம்மியாக கிடைக்கும். இதுதான் நம்மளுக்கு சந்தையோட நிலவரம் இன்றைக்கி. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி.